பாருங்க, இப்போ முள்ள தண்ணியில போட்டுருவோம். கொத்துது கொத்துது. இங்க இருங்க, இங்க இங்க இரு. நண்பர்களே, இப்போ வந்து வில்லேஜ் கிச்சன் ஃபேக்டரி அந்த மீனை பிடிக்கிறாங்க. ஐயோ மாட்டிடுச்சுங்க, மீன் மாட்டிடுச்சு மாட்டிடுச்சு.
பெரிய மீனா பிடிச்சிட்டீங்க போல.
ஐயோ ஸ்லேப்பி ஏய்
ப்ரோ என்ன இவரு ப்ரோ வேற லெவல் போடுறாரு.
என்ன புடிச்சிட்டா இருக்காங்க தா பாருங்க.
மாட்டுது மாட்டுது பாரு, அங்க பாரு அங்க பாரு அங்க பாரு.
ஐயோ
அண்ணனுக்கு லக்கு, மீன் மாட்டிட்டே இருக்கு. மீன் இழுத்துட்டு போகுது தூண்டில.
நீங்களா? ஐயோ ஐயோ
ஐயோ உட்காந்து. வணக்கம் போல. இன்னைக்கு என்ன செய்ய போறோம் பாத்தீங்கன்னா, தூண்டி போட்டு இந்த வவ்வா மீன் தாங்க பிடிக்க போறோம். அல்ல இந்த மீன்லாம் எப்படி அவ தூண்டில பிடிக்க முடியும்னு கேட்பீங்க. உண்மையாவே இந்த மீனை வந்து தூண்டில தான் பிடிச்சாங்க. இங்க பாருங்க எவ்வளவு பேர் தூண்டி போட்டுட்டு இருக்காங்க பாருங்க. நம்மளும் இன்னைக்கு அவங்க கூட சேர்ந்து தூண்டி போட போறோம். அதுவும் பாத்தீங்கன்னா நம்ம அண்ணன் வில்லேஜ் கிச்சன் ஃபேக்டரி அண்ணன் தான் வந்து கூட்டு வந்தாங்க. இது மாதிரி ஒரு ஏரி இருக்கு, வாடா தம்பி, இங்க வந்து நிறைய அந்த வவ்வா மீன் இருக்குது, போட்டு தூண்டி போட்டு பிடிப்போம் அப்படின்னு சொல்லி கூட்டு வந்தாங்க. சரின்னு சொல்லி வந்தோம். வந்த இடத்துல மேட்டா தான் நினைச்சிட்டு இருந்தான். தூண்டிய போட்ட வேகத்துக்கு அப்படியே மீன் அப்படியே வந்துகிட்டே இருக்குங்க. அதனால சொல்லிட்டு பாருங்க எல்லாரும் தூண்டி போட ஆரம்பிச்சிட்டாங்க ஆசையில. இப்ப நம்மளும் தூண்டி போட்டு மீனை பிடிச்சி இன்னைக்கு ஒரு வித்தியாசமான டிஷ் அண்ணன் கூட செஞ்சு சாப்பிட போறோங்க. நிறைய பேர் வந்து சொல்லுவீங்க, இந்த மீன்லாம் தூண்டிலாம் பிடிக்க முடியாது, வலை போட்டு தான் பிடிப்பாங்க, நீங்க ஏமாத்துறீங்க அப்படிம்பாங்க. அப்படிலாம் இல்ல, இந்த மீனை வந்து நாங்க தூண்டில வந்து புழுவை கொத்து அது வந்து தண்ணியில போட்டு ஃபுல்லாவே வந்து கட் பண்ணவே கட் பண்ணாம முழு வீடியோவே நாங்க போடுறோம். பாருங்க எப்படி மாட்டுதுன்னு மட்டும். இப்ப பாருங்க, அண்ணன் வந்து புழு கோத்துக்கிட்டு இருக்காங்க. மண்புழு தான் கோத்து போடுறாங்க, மைதா மாவு அதெல்லாம் இல்ல. போதும், கட் பண்ணிட்டு
நம்ம லட்டிக்கவே இல்லையா?
அவ்வளவுதான்.
தூக்கி போற உள்ள போறாங்க.
இந்த ஏரி எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா அரக்கோணம் பக்கத்துல அரும்பாக்குறங்கிற இடத்துல தாங்க இருக்குது. அது அண்ணனோட ஊர் தான். அது அவங்க ஊர்ல தான் நம்ம வந்து பிடிச்சிட்டு இருக்கோம். இப்ப வந்து போடலாமாண்ணா? இந்த பாருங்க, இதுல வந்து புழு மட்டும்தான் கோத்து இருக்குது. இப்ப நம்ம வந்து இதை அப்படியே தூண்டில இறக்கிடுவோம்.
மாட்டுது மாட்டுது இருக்குது.
இல்ல இல்ல இழுக்கலண்ணே. கொத்துது கொத்துது. இங்க இருங்க இங்க இங்க இரு. மீன் மாட்டிடுச்சு பாருங்க. பாருங்க வவ்வா மீனே. நிறைய பேர் சொல்லுவீங்க, எப்பா இங்க இருங்க என்ன அடி அடிக்குது பாருங்க உள்ள.
தூக்கிட்டு தூக்கிட்டு
இங்க பாருங்க, பிடிச்ச மீன் அப்படியே உயிரோட இருக்கு பாருங்க. சரியான மீனுங்க. இது வந்து சின்ன மீன் தான், இதை விட பெரிய பெரிய மீன்லாம் பிடிச்சிருக்கோம். பாருங்க உள்ள இருக்குது, எல்லாம் உயிரோட இருக்கணுங்கிறதுக்காக தண்ணி உள்ள போட்டு வச்சிருக்கோம். என்ன அடி அடிக்கிறாரு பாருங்க தலைவர். இங்க பாத்தீங்களா, வேற லெவலுங்க மீன்லாம் இப்ப பயங்கரமா இருக்கு. யாருமே நம்ப மாட்டீங்க. இந்த மீன் எப்பறம் இதுல பிடிக்கிறீங்கன்னு ஆச்சரியமா தான் பாப்பீங்க. எங்களுக்கே ஆச்சரியமா தான் இருந்தது வந்த உடனே. உண்மையிலே அது வந்து தூண்டில தான் பிடிக்கிறவங்க. வேணா பாருங்க.
அதே மாட்டிச்சுப்பா.
ஐயோ
மாட்டிச்சே போட்டாங்களா உங்களே பிச்சு போட்டாங்களா?
இல்ல இல்ல மாட்டிச்சு மாட்டிச்சு. சரியான மீன், பெரிய மீனுங்க.
அக்கா வீடியோ ஆஃப் பண்ணிட்டேன்.
இங்க பாருங்க, இந்த மீன் பாத்தீங்கன்னா பெரிய மீனுங்க. இது வந்து எங்க மாமா வந்து 1500 ரூபா தூண்டில பிடிச்சாங்க. இந்த தூண்டில மாட்டான்னு சொல்லிட்டு அந்த தூண்டில எடுத்துட்டு போனேன். இங்க பாருங்க, ஐயோ ஐயோ முள்ளையே அறுத்துட்டு போயிடுச்சுங்க. அங்க ஒரு மீன், பெரிய பெரிய மீனா இருக்குது. வெயிட் அதிகமா இருக்கனால வந்து அறுத்துட்டு ஓடிடுதுங்க. இங்க பாருங்க, எனக்கு தெரிஞ்சு இந்த மீன் வந்து ஒரு 1.5 கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன்.
இது ஒர்த்தபிள். இது வந்து 28 கிலோ தாங்கணும்.
கண்டிப்பா சரியான வெயிட்டா இருக்குது.
சென மீன்.
எல்லாரும் பாருங்க.
நண்பர்களே, இப்ப வந்து வில்லேஜ் கிச்சன் ஃபேக்டரி அந்த மீனை பிடிக்கிறாங்க. ஐயோ மாட்டிடுச்சுங்க.
ஐயோ பெரிய மீனா, பெரிய மீனா மாட்டிருக்கு.
செம்ம மீன்பா.
சரியான மீனுங்க. இங்க பாருங்க. பா
யார் யார்
அப்புறம் வந்தாங்க, இந்த மீனை கட்டி போட்டுருங்க.
அபி இதை போடவா? ஏய் எல்லாத்தையும் கட்டுற, சேர்த்து கட்டுற.
நான் என்ன புடிச்சுண்ணா புடிச்சுண்ணா.
அதையும்
பாருங்க மக்களே.
அபி இதை போடவா?
இந்த மீனோட பல்ல பாருங்க, பெரணா மீன் மாரி இருக்கு. பெரணா மீனுக்கு எப்படி பல்லு இருக்குமோ அது மாதிரி இருக்குங்க. கையை உள்ள விட்டா அப்படியே கரகரன்னு கடிச்சு வச்சிரும் போல இருக்கு.
ஏய் கடைசியா ஒரே ஒரு வந்து போட்டி. ஆ
இங்க பாருங்க, குண்டான்ல இடம் இல்ல, அந்த அளவுக்கு மீன் பிடிச்சாச்சு நிறையா. இப்ப பாத்தீங்கன்னா 3 சேனல் இங்க வந்து இப்ப மீன் பிடிக்கிறோம். வில்லேஜ் கிச்சன் ஃபேக்டரி, மொட்டை மாடி சமையல், VILLAGE FOOD SAFARI. இப்ப யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்ப்போம். 1 2 3. ஏ என்ன இழுத்துறாங்க?
சீக்கிரம் சீக்கிரமா.
மாட்டிச்சானா? இந்த அண்ணனுக்கு தான் கொத்துது.
எதுந்தா
உங்களுக்கு தான் கொத்துது.
எங்க கொத்துது ஒண்ணுமே தெரியலையே.
கடல்ல கடல்ல யாருக்கும் மாட்டக்கூடாது.
இங்க எல்லாரும் வேட்டுறாங்க.
ஏங்க மாட்டாது மீனே செத்த நேரம் இருதே வந்துட்டான். மாட்டுச்சுனா கல்லு விட்டு அடிச்சிருவாரு. என்னடா நீ மாட்டு கிடக்கு.
என்ன என்ன குறுக்க போட்டு மீனை கழிச்சு விட்டு இழுத்துடக்கூடாது.
மீனா எனக்கு மாட்டு தூக்கி இதுலயே போட்டுறோம் உன்னை. ஒண்ணும் தெரியலையே.
ஏ இருக்குது பெரிய முதல்ல.
ஓ மாமா முடிச்சிட்டானே. ஏய் மாமா வெற்றி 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 வெற்றி.
சே ஏய்
ஏன்டா இழுத்த? அலே அதான் கொத்துல, அப்புறம் ஏன்டா இழுத்த?
எங்க மாட்டிக்கிட்டு பாரு இதுல.
மாட்டிக்கிச்சு.
நீ ஏன் அவன் தான் இழுத்து இருந்தான்னு சொல்றான், நீ ஏன் இழுத்து போட்டுற? யாரையாவது மாட்டிச்சா?
மொத மீன் நம்ம தான் பிடிச்சிருக்கோம். போட்டியை வின் பண்ணது நம்ம தான் பாருங்க. போட்டியில வின் பண்ணதுனால 2 மீன் எக்ஸ்ட்ரா எனக்கு வரத்த வரணும்.
ரெண்டாவது மீன் மொட்டை மாடி சமையல் வின்னா
இருந்தாலும் நாங்க அதை பத்தி கவலையே பட மாட்டோம்.
பாலாஸ்லாக்லாம் மூடி 30 நாள் ஆகுது. பாலாஸ்லாக்லாம் மூடி 30 நாள் ஆகுது. இல்ல வேணா இன்னொரு தடவை போட்டி போட்டு பார்க்கணுமா என்ன?
முதல்ல பிடிச்சது நான் தான்.
மண்புழு போட்டியை போட்டு
ஏய் நாங்களும் பிடிப்போம்ல வீடு அங்க பாருங்க.
தான்டா கெச்சது.
இங்க பாருங்க, மீனை பாருங்க, நாங்களும் பிடிச்சிட்டோம்ல. அப்புறம்டா போட்டியில நாங்களும் உண்டு.
போட்டியில
எங்க பாருங்க, பெரிய மீன் எங்களுது அப்படியா இருந்தாலும்.
ஃபர்ஸ்ட் மீன் எங்கெல்லாம்
இங்க இருங்க, அப்படியா இருந்தா கூட எங்களுது தான் பெரிய மீன்.
அதெல்லாம் கணக்கு கிடையாது. ஃபர்ஸ்ட் மீன் எங்க எவன் பிடிச்சான்?
ஏ நான் தான் பிடிச்சேன். இங்க இருங்க, சரியான மீனுங்க. வேட்டை மீன் வேட்டை பயங்கரமான வேட்டையா இருக்குது. நான் உண்மையா சொல்றேன், அவங்க வில்லேஜ் கிச்சன் ஃபேக்டரியில வந்து பாத்தீங்கன்னா மீன், இந்த மீன் பிடிச்சிருந்தாங்க. அண்ணா இது மாதிரி மீன் பிடிச்சி போட்டீங்களே, நீங்களே கொத்தானே போட்டீங்க அப்படின்னு கேட்டா, லே தம்பி அதெல்லாம் உண்மையா பிடிச்சாரா, நீ வேணா வாடா அப்படின்னு சொல்லி தான் கூப்பிட்டு வந்தாங்க. நம்பவே இல்லை, இங்க வரப்ப கூட நாங்க வந்து நம்பவே இல்லை.
ஏங்க சத்தியமா இது உண்மையா நடந்ததுங்க இது.
அதுவும் ஏன்னா வந்து மண்புழுவை கொத்து வேற போட்டேன்னு சொன்னாங்களா, சுத்தமா நம்ப முடியல. இந்த மீன் எப்பறம் மண்புழுல கொத்து போட்டா மாட்டோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். இங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது மீன் வந்து நிறைய இருக்கு போல இருக்கு. போட்ட போட்ட அப்படியே பிடிச்சிட்டே இருக்கலாம் போல இருக்கு.
போடுவா.
மீன் மாட்ட போதுன்னு நினைக்கிறேன் அண்ணனுக்கு.
சம்பால் ஒருத்தர் என்ன கொத்துதா?
கொத்துது கொத்துது கொத்துதுண்ணே, இழுக்குதுண்ணே இழுக்குதுண்ணே இழுக்குண்ணே. ஐயோ ஐயோ ஓடிச்சே.
என்னடா இது? இவன் சின்ன
இப்போ அண்ணனுக்கு போட்டியா நானும் போட போறேன்.
ஆ இறங்குதுல.
இப்போ பாருங்க நண்பர்களே, ஏதோ பாருங்க, வெறும் முள்ளு தான் இருக்குது, அதுல புழு தான் இருக்குது. இப்போ நாங்களும் போடுவோம், நாங்களும் பிடிப்போம்.
என்னத்துல நம்ம போடணும் இன்னொருத்தர.
போடு போடு பில்லா போட்டு போடுறா டக்குன்னு. இது ஆழம் கம்மியாக இருக்குண்ணா.
அண்ணா இழுக்குதுண்ணா, இழுக்குது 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 இழுக்குது.
ஓ
ஐயோ அங்க பாருங்க, முள்ளுல மாட்டிக்கிச்சிங்க. ஏ
வெற்றி வெற்றி வெற்றி. வில்லேஜ் கிச்சன் ஃபேக்டரிக்கார் புடிச்சிட்டாங்கப்பா. அது எடுப்பா போயிட்டு வில்லேஜ் கிச்சன் ஃபேக்டரியும் வெற்றி.
தம்பி
என்ன ஒண்ணு மூணாவது இடமா தங்கிச்சு.
வரணும் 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 வரணும்.
தெரியுது முள்ளு முள்ளு பார்த்து நேர்ல வந்து பார்த்து
அண்ணா வேற லெவல்ண்ணே, சூப்பரா மாட்டுதுண்ணா மீன். அட கொச்ச கொச்சன்னு இருக்கும் போல இருக்கு, போட போட மாட்டிக்கிட்டே இருக்கு.
சின்ன மீன், சின்ன சைஸ் மீன். சரி இரு ஒரு தனியாக கிட்ட கேட்டுக்கலாம். சின்ன சைஸ் மீன் தூக்கி உள்ள போட்டுடலாம்ல. அது ஒரு தடவை எடுத்துருங்க. அது கூட சொல்லிடணுமா?
சொல்லிடலாம்.
போடுறது வேணாம், வீடியோ எடுத்துட்டு மணக்கா மட்டும்
இங்கே இவ்வளோ இறங்குது.
இன்னொருத்தர பிடிக்கணுமாடா?
மண் இறங்குது இல்லை. பார்த்து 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 பார்த்து.
இது வந்து அண்ணா பாருங்க, அடுத்து செம பெரிய மீன் ஒண்ணு பிடிச்சிருக்காங்க. மீன் வேட்டை தாங்க. எவ்வளவு கொச்ச கொச்சன்னு இருக்குங்க, எக்கச்சக்கமா இருக்கு. புட்டிக்க புட்டிக்க வந்து வந்துகிட்டே இருக்கு.
டே தக்கைய மேலே
வாட்ட செகண்ட்ல மீன்
அல்ல அல்ல குறையாதுங்கிற மாதிரி.
இருக்குது, அதான் மீன் மாட்டலையா?
மாட்டல.
எல்லாம் லைனாக போடுங்கப்பா, லைனாக போட்டு லாங்கில் ஒரு ஷார்ட் எடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
கொத்துதுன்னு நினைக்கிறேன்மா. மீன் மாட்டிக்கிச்சு மாட்டிக்கிச்சு.
பெரிய மீனா பிடிச்சிருக்கீங்க போல.
ஐயோ ஸ்லேப்பி, ஏய் ஸ்லேப்பி ஸ்லேப்பி.
அது நல்லா கோல்டு கலர்ல இருந்துச்சு, இது நல்லா எம்டியா இருக்கு கலர் இல்லாம. என்ன மீன் இது வந்து ரோஸ் கலர் இருக்கு.
லேப்பி ஆந்திர சிலேபியா? பைலட் பைலட் லேப்பி.
இது என்ன மீன்?
பைலட் பைலட் அது. ஏ போடா, வீடியோல போடா, அந்த வீடியோல போடா, ஒருத்தர் போங்கடா.
ரோஸ் செல்ஃபியா?
நிக்காதீங்க தனியா, அப்படியே
போயா அப்படின்னு விட்டு போ.
கலந்து நில்லுங்க.
சிலேபி என்ன ரக ஜிலேபினே தெரியல இது.
ஜிலேபி அது வந்து வர்ணஜாலம், அது பேரு வர்ணஜாலம்.
பட்டை ஜிலேபி, பட்டை ஜிலேபி.
அந்த கலர் வந்து வேற லெவல்ல இருக்குது பேரு வர்ணஜாலம். பல வர்ண மீன் அது.
பலவர்ண மீனா?
ஆமா, பஞ்சவர்ணம்.
பஞ்சவர்ண கிளி அந்த பாட்டு பேர் இருக்குங்க. அதுலதான் புழு இருக்கு.
கொஞ்சம் தப்பா மாட்டு வா. நான் தான்
வலை போட்டாதான் மாட்டுமா?
தூண்டிலேயே இப்படி மாட்டுது, வலை போட்டா மாட்டாதா? மாட்டிக்கிச்சிங்க.
ப்ரோ, என்ன ப்ரோ வேற லெவல் போடுறாரு. ஐயோ ப்ரோ, பாலமுருகன் வந்து மீனுக்குன்னு
ப்ரோ என்னன்னு தெரியலையே.
30வது வீடா?
30வது வீடா? பிடிச்சதே 20 வீடுதான்.
10 மீன் கிட்ட புடிச்சு போட்டுனுக்கிறீங்க.
ஐயோ,
உங்க வீட்டு குளத்துல மீன் போட்டா மாட்டாதே, அடுத்த வீட்டுல போய் திருடி பாருங்க.
இங்க பாருங்க ப்ரோ, எத்தனை வாட்டி போட்டான் முள்ளு அத்துட்டு போயிடுச்சு.
முள்ளு தெரியாது, இங்க வந்து முள்ளு கோத்து போட்டா.
முள்ளே எல்லாம் நின்னு இருக்கிறான். சுப்பு ப்ரோ பார்த்தா பாருப்பா, இங்க பாருப்பா, பெரிய இது என்னது விலாங்கு மீன்
ஒண்ணு மாட்டாது, மாட்டிக்கிச்சு. இது கிளை மாட்டிக்கிச்சு.
இவங்க பிடிச்ச பாத்தீங்கன்னா ஒரு 3 மீன் தான் சேர்ந்து பிடிச்சதான் இந்த அண்ணன் கூட மீன்.
மீன் ஓடிச்சுன்னு நினைக்கிறேன். நிறையா
பாத்தீங்கன்னா ஒரு 3/4 மணி நேரத்துல பிடிச்சிருங்க. இன்னும் பிடிச்சிட்டா இருக்காங்க.
வில்லேஜ் கிச்சன் ஃபேக்டரி இரண்டாம் நம்பர் வெற்றி.
கேஜிஎஃப்ல தங்க தோண்டி எடுக்கிற மாதிரி தோண்டி எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதை போயிட்டு எல்லாத்தையும் போட்டு ஒண்ணா போட்டு
ரொம்ப நேரமா போராடி இந்த கொஞ்ச நேரம்.
இங்க பாருங்க, நாங்களும் பிடிப்போம்ல. இதோ பாரு, நாங்களும் பிடிச்சிட்டோம்ல வீட. இங்க பாருங்க,
போட்டு புடிச்சு நகரம்பா மீன் உடனே உடனே மாட்டு.
என்னங்க
செகண்டுக்கு ஒரு மீன் மாட்டுது.
என்ன ஆச்சுன்னா, இங்க இந்த ஏரியில உள்ள மொத்த மீனையும் எடுத்து கூடையில வச்சிருக்கோம் நாங்க. அதனால மீன் மாட்டுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது.
பேசிக்கிட்டு இருக்கும் போதே மீன் அள்ளுறாங்க.
பாருங்க, அல்ட்ரா வயலட் வருது.
பேசிக்கிட்டு இருக்கும் போதே மீன் அள்ளுறாங்க. எவ்வளவு இருக்கு பாருங்க.
கலர்
பைலட் மீன்.
இது வேற லெவல் மீன். இது. இந்த கலரே வந்து வேற லெவல் இருக்குது பாருங்க.
மைக் என் பாயில்ல இருக்கு பாருங்க, இங்கே தான் பேசலாம்.
Hello 1 2 3 mic testing. இந்த மீன் வந்து வேற லெவல்ல இருக்குது. கலரே பல வர்ணத்துல இருக்குது. பச்சை, ப்ளூ, ரெட்டு, இன்னும் 2 கலர் எனக்கு தெரியல. கமெண்ட்ல நீங்களே சொல்லுங்க.
இங்க இருந்து நான் ஒரு ஷாட்டு
இருக்குது இருக்குது. அடச்சி, என்னடா அது போட்டோன்னு போட்ட வேகத்துக்கு இழுத்துது, திடீர்னு ஓடிச்சு. பெரியம்மா வந்துக்குங்க.
தம்பி சுப்பு, விரால் மீன் பிடிச்சிருப்ப, கெண்டை மீன் பிடிச்சிருப்ப, ஆனா வவ்வா மீனை நீ தூண்டில பிடிச்சது இல்லைல்ல?
அண்ணா. இல்லைண்ணே, இதான மொதல் தடவை.
அதை பத்தி உன்னுடைய அனுபவத்தை சொல்லு ப்ரோ.
உண்மையிலே வந்து இந்த மீன்லாம் பிடிக்க முடியும்னு இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டேன் உங்க ஊருக்கு வந்து. தூண்டில்ல.
தம்பி மாட்டு
மாட்டுது மாட்டுது பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு. ஐயோ, அண்ணனுக்கு லக்கு, மீன் மாட்டிக்கிட்டே இருக்கு.
ஏய் எடுப்பா, எடுங்க.
மீன் இழுத்துட்டு போகுது தூண்டில.
தம்பி தம்பி பாத்து தம்பி, பாத்து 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 ப்ரோ. நீங்களா? ஐயோ ஐயோ,
இருக்கு இருக்கு இருக்கு, மீன் இருக்கு. எங்க பாருங்க, எங்க பாருங்க, தூண்டில இழுத்துட்டு போகுதுங்க மீன். ஏய், நைஸா இழுத்துட்டு போற ஆளு தூண்டில.
வாங்க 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 வாங்க.
பாருங்க, தூண்டிலே வெளிச்சுன்னு போயிடுச்சு மீன். இப்போ நீச்சல் அடிச்சுன்னு போயிட்டு எடுத்துன்னு அந்த மீன் வவ்வால் மீன் எப்படி இருக்கு பாருங்க.
உண்மையிலே அண்ணா வேற லெவல் தான் வீடு. தூண்டில போட்டு எங்கேயோ கதை வச்சிட்டு இருக்கீங்க உட்காந்து. ஒரு வழியா பாத்தீங்கன்னா மீன் வந்து புடிச்சாச்சு. புடிச்ச மீனை எடுத்துட்டு போயிட்டு வேற லெவல்ல இன்னைக்கு சமைச்சு சாப்பிட போறோம். அண்ணன் கூட ஃபுல்லா பாத்தீங்கன்னா மீனை புடிச்சாச்சுங்க. புட்டா சமைச்சு தர போறாங்க வில்லேஜ் கிச்சன் ஃபேக்டரி மாஸ்டர். பாத்தீங்கன்னா வந்து மாஸ்டரால கீழே இறங்கி பிடிக்க முடியல மீனுங்கிறனால நாங்க அவருக்கு பதிலா புடிச்சிட்டு வந்துட்டோம். இப்ப போயிட்டு சமைக்க ஆரம்பிச்சிடலாமாண்ணா?
நிறைய இருக்குமா கம்மியா இருக்குமா?
இல்லை, நிறைய.
வவ்வால் மீன்
சூப்பராக இருக்கும்பா. அப்படியே
தந்து விடுங்க.
காட்டுங்க, அலசி தரோம்.
ஏரியில பிடிச்ச
மீன் நீச்சல் அடிக்குது.
ஒரு வழியா பாத்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷா பிடிச்ச மீனை வந்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வந்தாச்சு. இப்போ வந்து மசாலா சேர்க்க போறோம் மீனுக்கு.
மிளகாய் தூள், மிளகு சீரகம், மல்லித்தூள், சுப்பு
போடுங்கண்ணா போடுங்கண்ணா, வாசனை சேர்க்கும் போது.
கரம் மசாலா, இஞ்சி பூண்டு விழுது, மஞ்சள் தூள், ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய்,
ஹைலைட் பண்ணுது.
இதுலயே துப்பிட்டா யாரும் சாப்பிட. ஏன்னா
இந்த மீன் பார்த்தீங்கன்னா மசாலாலாம் போட்டு நம்ம ஊற வச்சிருக்கோம்.
சூப்பர்ண்ணா.
ஒரு ஹாஃப் அன் அவர் நல்லா ஊறிச்சுன்னா ஆமாப்பா, அப்போதான் நல்லா இருக்கும் டேஸ்ட்டு.
அது வரை வெயிட் பண்ணணுமாண்ணா? இப்பயே வாசனை நல்லா இருக்குண்ணே, பொரிச்சிடலாண்ணே.
கண்டிப்பா ஒரு ஹாஃப் அன் அவர் வெயிட் பண்ணுங்க தம்பி.
தோசைக்கல்ல வச்சுக்கலாம். இப்போ எண்ணெயை சேர்த்துப்போம்.
ஓகே தம்பி, போடு போடு போடு.
இங்க பாருங்க மீனை பாருங்க.
எண்ணெய் இப்போ மேலே ஊற்று, மேலே ஊற்று மீன்.
போதுங்க ஐயா, காட்டுங்க.
வால் தீ இது பாரு, வால் தீ இது பாரு. முன்னாடி முன்னாடி அனல் அதிகம்.
பாருங்க மீன் அப்படியே ஃப்ரெஷ்ஷான மீனுங்கிறதுனால அப்படியே வந்து வாசனை அப்படியே வீசுதுங்க. அது இல்லாம மசாலா பாத்தீங்கன்னா நிறைய மசாலா சேர்த்தாங்க மாஸ்டர். அது வந்து வித்தியாச வித்தியாச மசாலா என்னென்னமோ போட்டாங்க. சரி நம்மளும் உட்காந்து பார்த்தோம். அதுலயே நல்லா ஒரு மணி நேரம் நல்லா ஊற விட்டு எடுத்து போட்ட உடனே வாசனை அப்படியே மூக்க தொலைக்குதுங்க.
பா.
செம்ம வாசனையா இருக்குண்ணே.
சரியான வாசனை, சச்சாந்திர வாசனை. ஐயோ.
சுட சுட அருமையான மீன், ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சது, வேற லெவல்.
ஏரியில போயிட்டு தூண்டி போட்டு நம்மளே பிடிச்ச மீன். பண்ணி போட்டா நடுவில் இருக்கு எண்ணெய், இதான் கலக்கி விட்டுட்டு.
என்னதான்?
ப்ரோ மாஸ்டர் வாங்க.
வாடா பிள்ளா.
நம்மளோட மீன் செம்மையா ரெடி ஆயிடுச்சு. இப்ப சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல போறோம். சாப்பிடலாமாண்ணா? ம். ஆஹா, சரியான வாசனைங்க மீன். இங்க பாருங்க, மீனை பாருங்களாங்க எப்படி பொல பொலன்னு வந்திருக்குன்னு. இங்க இருங்க. போடுங்க லைட்டா. முடிஞ்ச போடுமா? போடுங்கண்ணா போடுங்கண்ணா.
சுவைக்கு சுவையூட்டும் எலுமிச்சை சேர்த்து.
ம். சரியான டேஸ்ட்டுங்க, வேற லெவலுங்க. இங்க பாருங்க மீனை.
சொல்லவே முடியலங்க. யாரு?
ம், சரியான டேஸ்ட்டுங்க. அட்டடா, மசாலா கூட சாப்பிட வேற லெவலில் இருக்குங்க.
வேற லெவலுங்க. எப்படி இருக்கப்பா மீன்?
அல்டிமேட்டா இருக்குண்ணா, சரியான டேஸ்ட்ண்ணா, வேற லெவல்ண்ணா. அது வந்து மீனை நம்மளே பிடிச்ச மீனுங்கனால அப்படியே இன்னும் டேஸ்ட் கூடுதலா இருக்கு.
ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சது,
அப்படியே
சாப்பிடு.
மசாலாவோட சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ அருமையா இருக்குங்க. அதுவும் ஃப்ரெஷ்ஷாக பிடிச்ச மீன் வேற, நல்லா மசாலா போட்டு அப்படியே முழு மீனை போட்டு தோசையில பொரிச்சோம், அவ்வளோ அருமையா இருக்குங்க.
உண்மையாவே இந்த மீனெல்லாம் தூண்டில பிடிக்க முடியுமானே எனக்கு தெரியலங்க. ஏன்னா வந்து இன்னைக்கு தான் வந்து தெரியுமே எனக்கு. இதுக்கு முன்னால இந்த மீன்லாம் எப்படி தூண்டில பிடிக்கிறாங்க அப்படின்னு நான் வந்து நினைச்சிட்டு இருந்தேன். அண்ணன் வீடியோ பார்த்தா அதான் நினைச்சேன் நானே. ஆனா நேர்ல வந்து பார்த்தா தான் தெரியுது, இது இந்த மீனை வந்து தூண்டில தான் பிடிச்சோம் அப்படிங்கிறது. அப்படியே போட போட அப்படியே பிடிச்சி இழுத்துட்டே இருக்குங்க, கொத்தி அப்படியே இழுக்குது அது போட்டுக்க நம்மளையே. அந்த அளவுக்கு பெரிய பெரிய மீனை எடுத்துட்டு வந்து அப்படியே அண்ணன் கூட சேர்ந்து இன்னைக்கு அப்படியே வேற லெவல்ல எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்து சாப்பிட்டா சரியான டேஸ்ட். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட village food safari சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்ல, அண்ணனோட வில்லேஜ் கிச்சன் ஃபேக்டரி சேனலோட லிங்க் பார்த்தீங்கன்னா கீழ டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அவங்களோட சேனலுக்கு போய் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, மொட்டை மாடி சமையல் தலைவரோட சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா கீழ டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, போய் பாருங்க.